ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மண்பானையை வந்து வாங்கியாச்சு. அதை வந்து தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு தான். இந்த மண்பானையை வந்து ஓவர் நைட் ஒரு பெரிய டப்பில் வந்து தண்ணி ஃபில் பண்ணி அதில் வந்து ஃபுல்லாக ஊற வச்சிடணும். அதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் நார் வச்சு அந்த மண்பானையை க்ளீன் பண்ணிக்கணும் சுத்தமாக. ஏன்னா மண் ஏதாவது இருக்கும். ஸ்க்ரப்பெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணக்கூடாது, தேங்காய் நார் வச்சு க்ளீன் பண்ணிக்கணும். அதை வந்து நான் வெளியில் கிச்சன்லேயே வச்சுருந்தேன். வேர்த்து வேர்த்து வெளியில் வந்துட்டு கசிவு இருந்தது. அப்போ வந்துட்டு தண்ணியும் வந்து சில்லு ஆகலை கிச்சனில் வச்சப்போ. அப்போ பாட்டிகிட்ட சொன்னப்போ அவங்க சொன்னாங்க, கிச்சனில் வைக்கக்கூடாது, அது வேர்த்து வடியும், அதை வந்து இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்ட்டு காலையில் வரும்போதே ஒரு டயரும் ரோட்டில் கிடந்த ஆற்று மண்ணும் அள்ளிட்டு வந்துட்டாங்க. அதை ஒரு பேப்பரை விரித்து அந்த டயரை போட்டு அது உள்ளார அந்த ஆற்று மண்ணை போட்டு அது மேலே பானையை வச்சு சொன்னாங்க. ஏன்னா அது வேர்த்து வடியும், அந்த மண் வந்து அதை உறிஞ்சிக்கும்னு சொன்னாங்க. இப்போ அதில் நாங்கள் தண்ணி ஊற்றி வச்சாச்சு, மூடி போட்டு வச்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்குனீங்கன்னா இதே மாதிரி பண்ணி பாருங்கள். சில்னஸ் இருக்கா என்னென்னு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம் இப்போ வந்து இரநூறுவா இந்த பானை. ஆ அதுக்கு முன்ன ஐம்பது ரூபா, இப்போ இரநூறுவா. ம் நெல் வைக்கிற பானை ஒரு ஒரு சாலை பார்த்தா இத்தனை வச்சிடும். ம் ஒரு த பூந்து வந்துடலாம் அந்த சாலில்.
மூடி வச்சு.
எல்லாரும் குடிங்க, நமக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது, வயிற்று குளிர்ச்சி, நல்லா இருக்கலாம் நமக்கு. ம் கால் வலி இல்லாத, தலைவலி இல்லாத நல்லா இருக்கலாம் நம்ம. ம்.